நமது முதலைக்குளம், நடு முதலைக்குளம், கீழப்பட்டி, கஸ்பா முதலைக்குளம், குசலம்பட்டி, எலுவம்பட்டி, குசவம்பட்டி, அம்மன் கோயில்பட்டி, குளத்துப்பட்டி, ஐயன் கோயில்பட்டி, பூசாரிப்பட்டி, மலையூர் இந்தாப்பா ஆகிய ஊர்களை சேர்ந்த அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, எனக்கு நிழல் தரணும்னு இங்க ஒரு நல்ல உயரமா ஒரு பில்டிங் கட்டி வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே தொண்ணூத்தி ஒன்பதுல வந்ததா இங்க நான் எம்பி ஆன உடனே வந்திருக்கேன். ஆனா எம்பி ஆகி பதினோரு வருஷம் எங்க பெரிய குளத்துல இருந்து நான் நான் பாட்டுல மக்களுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தேன். உங்களுக்கு தெரியும், சில பேரு உங்களுக்கு தெரியும், யாரு பட்ட கண்டம் தெரியல, சில பேர் செய்த சதியால சூழ்ச்சியால நான் இங்க வர முடியாம போயிட்டு இப்ப மீண்டும் காலம் கழிந்து உங்களை எல்லாம் சந்திக்க நமது உசிலம்பட்டியெல்லாம் அந்த தொகுதியில சேர்ந்து, அப்ப நான் உசிலம்பட்டியால போறப்ப நம்ம பெருசுலாம் சொல்ல, எப்போ இந்த உசிலம்பட்டியை தேனி மாவட்டத்தை சேர்த்துக்கன்னு சொல்லுவாங்க. அப்ப இப்ப தேனி பாராளுமன்றமாகி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஆனிச்சு. இப்ப உங்களது வேட்பாளராக உங்க வீட்டு பிள்ளை நான் வந்து போட்டியிடுறேன். நீங்கள் என்னை உறுதியாக வெற்றி பெற செய்வீர்கள் என்பது தெரியும். ஆனா ஒட்டுமொத்தமா நமது பகுதி மக்கள் குக்கர் சின்னத்துல வாக்களித்தீர்கள் என்ற பெருமை எனக்கு தரணும். நமது ஃபார்வர்ட் பிளாக் கணேசன் அவர்கள் இங்க நிற்கிறாரு. எந்த ஏழு ஆண்டுகளாக எந்த ஒரு சின்ன சலசலப்பும் இல்லாம நம்மளோட கூட்டணியில இருக்கார், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல். நம்ம ஊருக்காரர் தானே, அவரை போலதான் நீங்க எல்லாருமே இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். குக்கர் சின்னத்துல வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்ய வேண்டும். நமது ஊர்ல போட்டாப்பா எட்டூர் கிராம பொதுமக்களின் காவல் தெய்வம் பதினெட்டாம் படி அருள்மிகு கருப்பசாமி கம்ப காமாட்சி அம்மன் கோயில் திருவிழாவில் தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்கள் கிராமத்திற்கு வருகை தந்து நடுமுதலைக்குளம் கிராமத்தில் கலையரங்கம் கட்ட நிதி வழங்கியதை நன்றியோடு முதலைக்குளம். அப்ப நிதி கொடுத்தனா? சொந்த பணத்துல இருந்து கொடுத்தனா? இல்லப்பா, எம்பி ஃபண்டா சொந்த பணமா? சொந்த பணத்துல. சரி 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 சரி, அதானே எம்பி ஃபண்ட்ல அப்ப இங்க கொடுக்க முடியாத, அதுக்காக கேட்டேன். சரி, சாப்பிட்டு போனா சார் எவ்வளவு கொடுத்தாப்ப?
பத்தாயிரம் சார். மக்கள் கோரிக்கை. முதலைக்குளம் முன்னூத்தி எண்பத்தி ஏழு ஏக்கர் கொண்ட பெரிய கண்மாய் உட்பட முப்பத்தி ஆறு கண்மாய் வைகை திருமங்கலம் பாசன வசதி, நிரந்தர நீர்ப்பாசன ஆயக்கட்டில் சேர்க்க. அதுபோல நமது முதலைக்குளம் உண்டாங்கல் மலை பாலமுருகன் பகுதியையும் சித்தர் மலையையும் கரிவல கிரிவல பாதையோடு அமைக்க. முதலைக்குளம் பெரிய கண்மாயில் பதினைஞ்சு நாள் மாசி திருவிழா காலங்களில் படகு சவாரி கருப்பு கோயில் வரை செய்யவும். சரி, அடுத்து அந்த பேப்பரையும் கொடுங்க, அது கடைசியா கொடுக்கலாம். நமது முதலைக்குளம் கருப்பு கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. அந்த கோயிலுக்கு ஆர்ச் போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கருப்பு கோயிலுக்கு அன்னதான கூடம் அமைத்து தர வேண்டும். இதுதான் நமது ஃபார்வர்ட் பிளாக் கணேசன் அவர்கள் கோரிக்கை உங்கள் ஊர் சார்பாக. கருப்பு கோயிலுக்கு ஆண்கள் பெண்களுக்கு தனித்தனி சுகாதார வளாகம், குளியல் தொட்டி வேண்டும். கருப்பு கோவில் முடிகாணிக்கை செலுத்தும் பக்தர்களுக்கு குளியல் தொட்டி செய்து தருவோம். இளைஞர்களுக்கு கபடி விளையாட்டு மைதானம் வேண்டும். இப்படிக்கு எட்டூர் பொதுமக்கள். அப்புறம் அந்த பேப்பர் கொடுப்பேன். அப்புறம் ஜல்லிக்கட்டு பேரவை கீழப்பட்டி டு சோழவந்தான் செல்ல மலவழி சாலை அமைத்து நூறு கிராமங்கள் பயன்பெற வேண்டும். அதற்கான சாலை அமைத்து தர வேண்டும். அதான் ஃபாரஸ்ட் பர்மிஷன் பெற்று எழுவம்பட்டி எழுவம்பட்டி கிராம பொதுமக்கள் கோரிக்கை. எழுவம்பட்டி மற்றும் கருப்பு கோவிலில் கிராம இணைப்பு சாலை வேண்டும். கிராம பொதுமக்கள். இப்ப நீங்க கேக்குறீங்க கோயில் வேணும், ஆர்ச்சி வேணும், இது நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு பெருமையா இருக்கும். இதை விட்டுட்டு உங்களுக்கு சில பேர் முன்னூறு ஐநூறுன்னு உங்களை விலை பேசி கொடுக்குறாங்கன்னா அது மரியாதையா இருக்குமா? அது உங்களுக்கு நான் கொடுக்குற மரியாதையா இருக்குமா? இப்ப நம்ம ஊருக்கு அப்ப நான் வந்தப்ப பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கேன், தொண்ணூத்தி ஒன்பதுனா இன்னைக்கு அதோட மதிப்பு வேற. இப்ப நானே உங்களுக்கு எம்பியா வந்து உரிமையா என்னிட்ட நீங்க எங்க ஊர் கோயிலுக்கு ஆர்ச்சி வேணும் கேக்குறீங்க, எங்க ஊருக்கு அரசாங்கம் மூலம் இந்தந்த வசதி வேணும், இளைஞர்களுக்கு விளையாட்டு பாதை வேணும், கழிவு நீர் வசதி வேணும், கழிப்பறை வசதி வேணும், தண்ணீர் தொட்டி வேணும், குடி தண்ணீர் வசதி வேணும், சாலை வசதி வேண்டும், நமது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்ல அனுமதி பெற்று சாலையை அகலப்படுத்த வேண்டும். இதுதான் ஒரு எம்பி செஞ்சு கொடுக்கறது நல்லா இருக்கும். அதை விட்டு உங்களுக்கு ஆள் ஆளுக்கு திருட மாதிரி வந்து முந்நூறு ஐநூறு, இது என்னங்க இது? அது அவன் அதான் நீங்க அண்ணாமலை சொன்னார், இது கஞ்சா வித்த காசை கொண்டாந்து கொடுப்பாங்க ஆளுங்கட்சி சொன்னாரா இல்லையா? எதுனா ஒழுங்கா சம்பாதிச்சு சாத்தா இல்ல ஸ்டாலினோட அப்பா அம்மா பாட்டி செத்த சாபத்தை தான் மக்கள் பணம் உங்க பணத்தை கொள்ளையடிச்சது. இப்படிதான் ஆர்கே நகர்ல நான் குக்கர் சின்னத்துல போட்டிக்கிட்டப்ப திமுகவே டெபாசிட் காலி போனுச்சு எங்க தெரியும். அண்ணா திமுக பழனிசாமி ஆட்சியில இருந்தார்ல, அந்த முன்னாள் மந்திரிகள்லாம் இருக்காங்கல்ல, ஊரு ஊருக்கு தெரு தெருக்கு வந்து உட்கார்ந்து ஆர்கே நகர்ல வீட்டுக்கு வீடு ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனா அந்த மக்கள் அதெல்லாம் பெருசா எடுத்துக்கல. ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தாங்களே, காசு கையை நீட்டி வாங்கிட்டோமே அப்படின்னு மனசாட்சி எல்லாம் பார்க்கல. ஏன்னா அது வரிப்பணம். இப்ப நீங்க எவ்வளவு கொடுத்தா உழைப்பு பணத்தை கொடுத்தான்னா ரைட்டு, உங்க பணத்தை கொள்ளையடிச்சு உங்கள்கிட்ட கொண்டு வர்றான். நீங்க வேட்பாளராக இருக்கட்டும், வேட்பாளரோட பின்னணி தெரியும், திமுக எப்பேற்பட்ட கட்சின்னு தெரியும். பழனிசாமின்னா அவங்க அப்பா வீட்டு சொத்தையா கொடுக்குறாரு, இல்ல இங்க இருக்கிற வேட்பாளர் கொடுக்குறாரு, அவர் டோக்கன் கொடுக்குறாராம். என்ன சொல்லிவிட்டு அவங்க டோக்கன் கொடுக்குறான், பின்ன நம்ப முடியுமா? அதாவது அந்த முன்னூறுக்கும் ஐநூறுக்கும் அவங்க வீட்டுல இருந்து கொடுக்கல, உங்க காசை திருடி வச்சிருந்தா நான் கொடுக்குறேன், நீங்க போட்ட பிச்சை. அதனாலதான் சொல்றேன். அது மாதிரி உங்களுக்கு ஐநூறு ஆயிரம் கொடுக்கறதுல எல்லாம் எனக்கு விருப்பம் கிடையாது. நான் சொன்னல, உங்களுக்கு தேவையானத. இப்ப நம்ம ஊர்ல ஒரு வீட்டுல உள்ள ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் கல்யாணத்துக்கு பணம் வேணும், கம்மியா இருக்கு எங்கள்கிட்ட என்ன உரிமையா கேட்கறப்ப நான் கொடுப்பேன். பையன் படிப்புக்கு பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டணும், என்னால முடியல அப்படின்னு கேட்டா செய்வோம். அதாவது நான் செஞ்சிட்டு இருப்பாங்க. நேற்று கூட பூதிபுரம் வழியா போறப்ப ரெண்டு பெண்கள் வந்து, ரெண்டு பொண்ணுங்க காலேஜில் எனக்கு அட்மிஷன் கிடைச்சிருக்கு, எங்க அப்பா அம்மாவால கட்ட முடியல, என்ன படிக்க வேணாங்கிறாங்க, நீங்க கட்டி கொடுங்கன்னு கேட்டாங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு. இப்ப கோயிலுக்கு ஆர்ச்சி வேண்டும்னு நீங்க கேக்குறீங்க, அது மாதிரி வாழையாத்துப்பட்டியில கோயிலுக்கு ஆர்ச்சி வேணும், எங்க கோயிலுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு பணம் கலெக்ஷன் பண்றேன், நீங்களும் கொடுங்க. இப்ப வர்றப்ப மொதல் ஊர்ல கூட கேட்டாங்க, கீழப்பட்டியில எங்க கோயில் கட்டுறோம், நாற்பது லட்ச ரூபாய் எஸ்டிமேட்ல கட்டுறோம், நீங்களும் அதுல செய்யுங்கன்னா நான் ஒரு அஞ்சு லட்சம் தர்றேங்க தேர்தல் முடிஞ்சதுன்னு சொன்னேன். அதே மாதிரி முதலைக்குளம் பெரிய கண்மாய் ஐம்பத்தி எட்டாம் கால்வாயிலே சேர்க்க வேண்டும். குடிநீர் தட்டுப்பாடு எட்டூடர் முதலைக்குளம் ஊராட்சி முழுவதும். இது என்ன எட்டூடர் முதலைக்குளமா? எட்டூர் முதலைக்குளம். ஒருத்தர் இடையில ஒரு டாஸ் சேர்ந்துட்டார், அதை உடனே உதவி செய்யவும். முதலைக்குளம் உட்கடை கிராமம், நடுமுதலைக்குளம், கீழப்பட்டி, குளத்துப்பட்டி, எம் ஒத்தவீட்டுப்பட்டி, கொசவப்பட்டி, இடுவம்பட்டி, பூசாரிப்பட்டி, அம்மன் கோயில்பட்டி, மலையூர் ஊர்களுக்கு என்ன சவுண்ட் இதை வாங்கிக்கப்பா இந்த மைக்க ஆகிய ஊர்களுக்கு விளையாட்டு உள்ளரங்கம் அமைக்க வேண்டும்.
உறுதியா செஞ்சு தரேன். நம்ம ஊர் கோயிலுக்கு தேவையானது செய்வேன். இத மாதிரி நீங்க கேட்டு நான் செஞ்சாதான் எனக்கும் மரியாதை, நம்ம ஊர் மக்களையும் நான் மரியாதை பண்றது. எனக்கு ஐநூறு ரூபா கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. என்ன அதை செய்யக்கூடாதுன்னு நான் அன்னையில முடிவு எடுத்து தான் சொல்றேன். தொண்ணூத்தி ஒன்பதுலயும் நம்ம கொடுக்கல, ரெண்டாயிரத்தி நாலுலயும் கொடுக்கல, ஆர்கே நகர்லயும் நான் கொடுக்கல, எங்கேயும் நான் கொடுக்கல. ஆ சரி சரி. திருவொற்றியூர் ராஜேந்திரனா அவர்லாம் இப்ப நம்ம கூட இல்ல, நீங்க தான் நம்ம கூட இருக்கீங்க. நம்ம யார் யார பதவியாக்கி எம்எல்ஏ ஆக்கி எம்பி ஆக்கி மந்திரிக்கு ஆக்க உதவணுமா ஒருத்தங்க கூட இல்ல. ஆனா நீங்க எல்லாம் ஊர் மக்கள் எல்லாம் என் மேல பிரியமா அப்படியே இருக்கீங்க, அது போதும் எனக்கு. சரி சரி. மோடியை மீண்டும் பிரதமராக்க நான் வாக்களிக்க வேண்டிய சின்னம் குக்கர் சின்னம். நன்றி, வணக்கம்.